ஜட்ஜினா சனீஸ்வரன், அட்வொகேட்னா புதன். அதனால சனியும் புதன் என்ன பண்ணுவாங்க, எப்பவுமே அச்சின்னு மாய்வாங்க. சனியும் புதனும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்துருந்தால் கர்ம தோஷம் ஜாஸ்தின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னா, ரெண்டு பேருக்கும் ஆகாது. இவன் சரின்றது இவன் தப்புன்னுவான், இவன் தப்புன்றது அவன் சரின்னுவான். எப்போ நீங்கள் வந்து நான்வெஜ்ஜை விட்றீங்களோ, மேஷ லக்னத்துக்கு ஸ்பெஷலி விடுறீங்களோ, அன்னையிலேருந்து உங்கள் வாழ்க்கையில் சில மாற்றங்களை நீங்கள் காண்பீங்க. இந்த வீடியோ டாக்குமெண்ட்ரியாக இருக்கும். ஜோதிடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ மீடியாவுக்கு நம்ம ராகு சொல்கிறோம். வாஸ்துன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வடமேற்குன்னு சொல்கிறோம். நியூமராலஜி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம 4ஆம் நம்பரு, 3ஆம் நம்பரு, 2ஆம் நம்பர்லாம் நம்ம சொல்லுவோம். இப்போ இது எல்லாத்தையும் வைத்து கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இப்போ வந்து இந்த நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி ஆகிய கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிற சனி பகவான் எங்கே பார்க்குறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா கன்னியை பார்ப்பார்.
டிவைன் வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இந்த வருடம் 2025 முதல் பெரிய பெயர்ச்சி அப்படின்னு சொன்னால் சனி பெயர்ச்சி. இந்த பெயர்ச்சியானது இரண்டறை வருட காலங்கள் 12 லக்னக்காரர்களுக்கும் எந்த மாதிரி மாற்றத்தை கொடுக்க போகுது, எந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக ஜோதிடன் மற்றும் வாஸ்து நிபுணர் திரு Sampath Subramani அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
அதாவது இந்த சனி பெயர்ச்சி அப்படின்னா முதல்ல ஒரு பயம் வரும். ஆனால் இப்போ நேர்கள் நிறைய பதிவுகள் பார்த்ததுனால ஒரு தெளிவு கிடச்சிருக்கு. சனிங்கிறவர் நமக்கு நன்மை செய்வார், பாடம் கற்றுக் கொடுப்பார். ஆனாலும் ஒரு பயம் இருக்குது. நமக்கு கரியர் வைஸ் ஆகட்டும், குடும்பத்திலே ஆகட்டும், என்ன மாதிரி ஒரு மாற்றம் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் இந்த 12 ராசிக்காரர்கள், லக்னக்காரர்கள், 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆர்வம். இதை பற்றின ஒரு விளக்கம். முதல்ல வந்து சனி நமக்கு என்ன பண்ண போகிறார்?
சனி பகவான் யார்? சனி பகவானுடைய வேலை என்ன? மாலை கட்டுற கடையில் ஒரு பையன் மாலை கட்டுறாருன்னா அவருடைய வேலை என்ன? சம்பிங்க பூவில் கொடுத்தாலும் மாலை கட்டணும், ரோஜா பூ கொடுத்தாலும் மாலை கட்டணும், குண்டு சாமந்தி கொடுத்தாலும் மாலை கட்டணும், சாமிக்கு கட்ட சொன்னாலும் கட்டணும், இரவுக்கு கட்ட சொன்னாலும் கட்டணும். சலூன் கடை ஒருத்தர் வச்சுக்கிறாரு அப்படின்னு வைங்க, நான் வந்து நீட்டாக இருக்கிற முடியை மட்டும்தான் வெட்டுவேன், சுருட்ட முடியை வெட்ட முடியாதுன்னு சொல்ல முடியாது. அவருடைய வேலை என்ன?
கட்டிங்.
எல்லா கட்டிங்கும் வெட்ட வேண்டியது. அப்போது நீ எந்த துறையில் இருக்கிறாயோ அந்த துறை சார்ந்த ஏ முதல் இசட் வரை இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் நீயே பொறுப்பு. அதுதான் உண்மை. இப்போது இங்கே ஏன் இதை சொல்கிறேன்னா, சனி பகவானுடைய வேலை என்ன? A to Z சனி பகவான் என்னென்னா, அவர் தவறுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய நீதி கடவுள்.
அவர் தவறுக்கு தண்டனையையும் மட்டும் அல்லாது நீ செய்த நல்ல செயலுக்கு அங்கீகாரத்தையும் சேர்த்து கொடுப்பார்.
ம்
நீ ஏழையாக இருந்தா என்ன, பணக்காரனாக இருந்தா என்ன, மிடில் கிளாஸாக இருந்தா என்ன, அப்பர் மிடில் கிளாஸாக இருந்தானே, எம்எல்ஏவாக இருந்தானே, எம்பியாக இருந்தானே, ராஜாவாக இருந்தானே, யாராக இருந்தானே, கோவில் அர்ச்சகராக இருந்தாலும் சரி, சனி பகவானுடைய ஒரே நோக்கம், நீ யாராக வேணாலும் இரு, நீ செஞ்ச செயல் என்னன்னு பார்ப்பார். நீ ஓட்டி செஞ்சியா உனக்கு 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா, நீ லீவு போட்டியா உனக்கு லாஸ் ஆஃப் பே, போ கிளம்பு, இந்த ரெக்கமெண்டேஷன்லாம் என்கிட்ட கூட்டின்னு வராத, யாராக இருந்தாலும் இதான் செய்வேன். இப்படின்னு இருக்கிறதுனால தான் சனி பகவானுக்கு ஈஸ்வரன் பட்டம் வழங்கப்பட்டது. நீதி கடவுள். ஜட்ஜினா சனீஸ்வரன், அட்வொகேட்னா புதன். அதனால சனியும் புதன் என்ன பண்ணுவாங்க, எப்பவுமே அச்சின்னு மாய்வாங்க. சனியும் புதனும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்துருந்தால் கர்ம தோஷம் ஜாஸ்தின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னா, ரெண்டு பேருக்கும் ஆகாது. இவன் சரின்றது இவன் தப்புன்னுவான், இவன் தப்புன்றது அவன் சரின்னுவான்.
ம்
ஆனால் சனி பகவான் நீதி கடவுள் இருந்தாலும் சனி பகவான் மேலே ஏன் பயம் வருகிறது என்றால் தெரியும், அவங்கவுங்க மனசாட்சிக்கு தெரியும், அவங்கவுங்களுடைய உள்ளுணர்வுக்கு தெரியும், யார் யாருக்கு நம்ம தவறு செஞ்சுருக்கோம், யார் யாருக்கு துரோகம் பண்ணியிருக்கோம், யார் யாருக்கு நம்ம வந்து வாங்கின கடனை திருப்பி கொடுக்காம ஏமாற்றிருக்கோம், யார் யாருக்கெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் யார் யார் வீட்டிலலாம் என்ன பிரச்சனை வந்திருக்கு, நம்மளால் எவன் எவன்லாம் பாதிக்கப்பட்டிருக்கான், இப்படிலாம் இருக்கிறவங்க மட்டும் தான் சனி பகவானுக்கு பயப்படணுமே கண்டி. நல்லதை செய்து புண்ணியத்தை செய்து அன்னதானம் செய்து மக்கள் தொண்டு செய்து மக்களுக்காக சேவை செய்பவர்கள், இறை நம்பிக்கை இருப்பவர்கள், இவர்கள் யாரும் சனி பெயர்ச்சிக்காக பயப்பட வேண்டிய அவசியம் அல்ல. சனி பகவானுக்கு யார் பயப்படணும்? நேர்மை இல்லாதவர்கள், உண்மை இல்லாதவர்கள், இறைவன் என்று ஒருவன் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறான் என்ற உண்மையை புரியாத தவறு செய்பவர்கள் மட்டும்தான் சனி பகவானுக்கு பயப்பட வேண்டி, வேற யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் சனி பகவான் யாராக இருந்தாலும் என்ன பண்றாருன்னா, அவர் ஒரு ஒரு பாவத்தில் ஒரு அனுபவத்தை கற்றுக் கொடுப்பார். அவருடைய பார்வையில் 3, 7, 10. சனி பகவானுடைய மூன்றாம் பார்வையில் ஒரு கடினமான தாக்கம் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் இருக்கும். இப்போ குருக்கு வந்து 5, 7, 9ன்னு சொல்லுவாங்க. ஆனால் குருவோடைய சுப பலன் முக்கால்வாசி ஐந்தாம் பாவத்தில் தான் விழும். குருவோடைய ஐந்தாம் பார்வை எங்கே இருக்கோ அங்கே தான் 90% சுப பலன் நடக்கும். 7, 9 அப்புறம் தான். அதே மாதிரி சனிக்கு மூன்றாம் பார்வையில் தான் தாக்கம் ஜாஸ்தி. அப்போ சனி பகவான் எங்கே பார்க்கிறாரோ அங்கே ஒரு அனுபவத்தை ஒருவன் கற்றுக்கொள்கிறான். அது கோச்சார சனி எங்கே பார்க்குறாரோ அந்த பீரியடில் அந்த அனுபவத்தை அவன் பெற்றுக்கொள்கிறான் என்பதுதான் உண்மை. சனி பகவானை பற்றி யாரும் பயப்பட வேணாம், பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
நிச்சயமாக, கண்டிப்பாக,
பயப்படுறீங்கன்னா அப்போ நீங்கள் தப்பு பண்ணிக்கிறீங்கன்னு அர்த்தம்.
நிச்சயமாக. ஸோ இந்த வருடம் வந்து கும்பத்திலேருந்து நீர் ராசியான மீன ராசிக்கு சனி பெயர்ச்சியாக போகிறாரு.
ம்
அடுத்த 2.5 வருட காலம் அங்கேயே தான் இருக்க போகிறார்.
ம்
ஸோ இது வந்து நம்ம மேஷ லக்னக்காரர்கள்லேருந்து துவங்கிக்கலாம்.
ம் இப்போ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மேஷ ராசிக்கு பலன் சொல்ல லக்னத்துக்கு சொல்கிறோம்.
எப்படி இருக்க போகுது அவங்களுக்கு?
நான் மேஷ ராசி சார், பரணி நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் யாரும் பலனை பார்க்காதீங்க. உங்களுடைய பிறந்த கால ஜென்ம லக்னம் மேஷ லக்னமாக இருக்குது அப்படின்னா நிச்சயமாக இந்த சனி பெயர்ச்சி உங்களுடைய வாக்கை நீங்கள் காப்பாற்ற முடியாது. சொன்ன டேட்டு சொன்ன டைமுக்கு போய் நிற்க முடியாது. வாங்கின இடத்துல வாங்கின கடனை சொன்ன டைமுக்கு கொடுக்க முடியாது. யாருனே தெரியாத ஒருத்தவங்க கிட்ட தேவையில்லாமல் போய் பேசி நீங்கள் பிரச்சனையை சந்திப்பீங்க. அதுதான் உண்மை. இப்போது நெகட்டிவாகவே நம்ம சொல்கிறோன்னு சில பேர் நினைப்பாங்க. ஆனால் இதே வருடம் குருவும் சேர்ந்து தான் பயிற்சி ஆகிறார். இப்போ இந்த சனி பெயர்ச்சி மேஷ லக்னக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது, மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது வாயில் தேவையில்லாத விஷயத்தில் போய் தலையிட்டு இவங்க மாட்டிப்பாங்க. இவங்க யாருக்காக தலையிட்டாங்க அவங்க தப்பிச்சிடுவாங்க. அதனால் மேஷ லக்னக்காரர்கள் யாராக இருந்தாலும் வழியில் சண்டை நடந்தால் கூட கம்முன்னு போகிறது உங்களுக்கு நல்லது. ஏன்பா அவனை போய் அடிக்கிறேன்னு கேட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து இவனை அடிப்பாங்க.
ம்.
அந்த விஷயத்தை கொஞ்சம் ரொம்ப எச்சரிக்கையாக பார்த்துக்கணும். ரெண்டாவது இன்னொரு விஷயம், மேஷ லக்னக்காரர்கள் யாராக இருந்தாலும் இந்த 2.5 ஆண்டுக்குள் இந்த வர முதல் ஒரு ஆண்டில் நிச்சயமாக புது பிஸ்னஸ், புதிய முயற்சி, இல்லை பிரிந்த கணவர் மனைவிகள் எதனா ஒன்று சக்ஸஸ் ஆகும்
ஓகே.
கண்டிப்பாக. அதில் எந்த விதமான துளி அளவு மாற்றமும் இல்லை. சரி, இப்போது மேஷ லக்னக்காரர்கள் வாயில் மட்டும்தான் பிரச்சனையாக இருக்கா, வேறு எதுலேயும் பிரச்சனையே இல்லைன்னு கேட்டால் உடல் ஆரோக்கியம் நிச்சயமாக பாதிக்கப்படும்.
ம்.
உடல் ஆரோக்கியத்தில் இந்த மேஷ லக்னக்காரர்களுக்கு நிச்சயமாக ஒரு பாதிப்பு உண்டு.
ம்.
அதனால் மருத்துவம் சார்ந்த விஷயத்தில் சுகர் இருக்கவங்க, பிபி இருக்கிறவங்க, கட்டி இருக்குன்னு நினைக்கிறவங்க, ஸ்கேன் எடுக்காமல் இருக்கிறவங்க, ஃபைல்ஸ் இருக்கிறவங்க தயவு செய்து இந்த சனி பெயர்ச்சி எப்போ வருதோ அதிலிருந்து ஒரு 3 மாதத்துக்குள்ளே உங்களுடைய பாடியை மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிங்க.
ம்.
இல்லை என்றால் மிகப்பெரிய பாதிப்புக்கு உடல் ஆரோக்கியம் சீர்குலையும். கடன் கொடுப்பது வாங்குவதில் சிக்கல்களை ஏற்படுத்தும். நீங்கள் வாங்கி கொடுத்தவங்க கிட்ட நீங்கள் போய் கேட்டிங்கன்னா தரமாட்டாங்க. யாருக்காக நீங்கள் ஜாமீன் நின்னீங்கன்னா அந்த பணத்தை நீங்கள் கட்டுற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணிடும்
ம். இது பொருளாதாரத்தில்
பொருளாதாரத்தில். இதெல்லாமே நெகட்டிவாக நினைக்கக்கூடாது. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் தான் நீங்கள் பாசிட்டிவான வாழ்க்கையை வாழ முடியும்.
கவனம் நிச்சயமா.
அதாவது ஒரு மனிதனின் எதை செய்யலாம் அப்படின்றத முதல்ல தெரிஞ்சிக்க கூடாது. எதை செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், அவன் என்ன செய்ய வேணுமோ அதை தானாக நடந்துடும்.
ஆமாம், கண்டிப்பாக.
அதை தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதனால் என்ன சார் சனி பயிற்சி மேஷ லக்னத்துக்கு இப்படி சொல்லிட்டீங்களேன்னா அப்போ எங்கள் வீட்டில் மேஷ லக்னம் இருக்க மாட்டாங்களா? என் நண்பர்கள் மேஷ லக்னம் இருக்க மாட்டாங்க?
நிச்சயமா.
யாராக இருந்தாலும் நீதி ஒன்று தானே. சனி பகவான் அதானே சொல்கிறாரு. ஒரு நீதியில் நீங்கள் போய் கோர்ட்டில் உட்காந்துட்டிங்கன்னா உங்கள் பையன் தப்பு பண்ணாலும் நீங்கள் மரண தண்டனை தான் கொடுக்கணும்.
ஆமாம்.
அந்த இடத்துல நீங்கள் மாற்றி தீர்ப்பு எழுதுனா நீங்கள் சனி பகவானே கிடையாது. அதனால தான் சனி பகவானுக்கு வந்து ஜட்ஜுன்னு சொல்கிறேன், புரியுதுங்களா? அதனால் இதெல்லாம் தெரிந்துக்கணும். மேஷ லக்னக்காரனா ஆரோக்கியம், உங்களுடைய பேச்சு ரொம்ப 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 ரெண்டுத்துலேயும் முக்கியம். அது மட்டும் அல்லாமல் நிச்சயமாக இந்த வெளியூர் பிரயாணங்களில் சிக்கல்கள் ஏற்படும். வெளிநாட்டில் நீங்கள் வந்து போய் வேலை செய்யணும்னு நினச்சி எதனா ஏஜென்ட்டுக்கு என்ன பணம் கிணம் கொடுத்துடாதீங்க. அது நிச்சயமாக அந்த மாதிரி வாய்ப்புகள் எதனா நிகழ்ந்ததுன்னா கொஞ்சம் சுதாரித்து இருங்க. அது சில சிக்கல்களை ஏற்படுத்தும். தந்தை வழி உறவினர்களிடையே சில மனக்கசப்புகளும் ஏற்படுத்தும்.
ஓகே.
அதுதான் உண்மை. அப்போது இந்த மேஷ லக்னக்காரர்கள் தப்பிப்பதற்கு என்ன வழி அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த மேஷ லக்னத்திலே ஒருத்தர் பிறந்து இந்த சனி பெயர்ச்சி கடந்த வருகின்ற 2.5 ஆண்டுகள் அவர் தப்பிக்க வேண்டும் என்றால் ஒரே விஷயத்தை மட்டும் அவங்க செய்யணும்.
ம் ம்
அவங்க நிச்சயமாக இதை வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கலாம். ஆனால் ஏற்றுக்கிறாங்களோ இல்லையோ அது என்னுடைய எப்படி சொல்கிறதுனா, சில பேருக்கு வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சொன்னால் நல்ல ஜோதிடர், அவங்களுக்கு தேவையான விஷயத்த சொன்னால் அது நல்ல ஜோதிடர், நல்ல கருத்து நினைப்பாங்க. அதாவது உங்களுக்கு வந்து ஒரு கை உடைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் கட்டு போடும்போது உங்களுக்கு வலிக்கும் தான்.
ம்
உங்களுக்கு வலிக்குமேன்றதுக்காக நான் கட்டு போடாத விட்டேன்னா உங்கள் கையும் கூடாது.
ஆமாம்,
நீங்கள் கட்டு போடும்போது இழுத்து பிடிச்சி நான் கட்டு போடுறேன்னா உங்களுக்கு வலிக்கும், கத்துவீங்க, ஏன் கட்டு போடுறேன்னா அசிங்கமாக கூட திட்டுவீங்க. ஆனால் ஃபைனலாக குணமடைய போகிறது யார்?
நிச்சயமாக
நீங்கள் தான். சரிங்களா? அப்போது அந்த கட்டுப்போடுறவர் என்ன நினைக்கணும்? திட்டினா திட்டு, அடித்தா அடி, ஏன்னா வலிக்கும். அதை தாண்டி அந்த சகிப்புத்தன்மை இருந்தால் தான் அந்த கட்டுப்படுற அந்த தொழிலை செய்ய முடியும்.
நிச்சயமாக.
சரிங்களா?
ம்
அப்போது மக்கள் என்ன சொன்னாலும் சரி, அதை பற்றி நான் கவலைப்பட வேண்டிய விஷயம் இல்லை. ஏன்னா என்னுடைய நோக்கம் கடைகோடியில் ஒருத்தர், ஏதோ ஒரு குக்கிராமத்தில் ஒரு மனிதன், ஏதோ ஒரு டவர் இல்லாத கரண்ட் இல்லாத ஒரு ஊரில் நெட்டுக்கு கூட காசு போட முடியாமல் ஒரு 150 ரூபாயில் ரீசார்ஜ் பண்ணிவிட்டு தள்ளி தள்ளி பார்ப்பான் பாருங்கள் வீடியோவை. இந்த வாழ்க்கையில் என் வீடியோ மாறிட்டாதுன்னு. அவன் வாழ்க்கை ஒரு நாள் மாறினா என்னுடைய ஆத்மா சாந்தி அடையும் என்பது தான் என்னுடைய நீண்ட நாள் கருத்தாக நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதனால் நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், மேஷ லக்னமாக இருந்தால் தயவு செஞ்சு நான்வெஜ்ஜை விட்டுருங்க 2.5 வருஷத்துக்கு.
நிச்சயமாக சார். ம் அசைவம் சாப்பிட வேண்டாம்.
எப்போ நீங்கள் வந்து நான்வெஜ்ஜை விட்றீங்களோ, மேஷ லக்னத்துக்கு ஸ்பெஷலி விடுறீங்களோ, அன்னையிலேருந்து உங்கள் வாழ்க்கையில் சில மாற்றங்களை நீங்கள் காண்பீங்க. இந்த வீடியோ டாக்குமெண்ட்ரியாக இருக்கும். அது வீடியோ உங்களுக்கு சாட்சியாக பதில் சொல்லும்.
சரி, இதே இடத்துல வந்து அவங்களுக்கு சனி தசையோ சனி புக்தியோ நடக்குது, இல்லை ஜனனகால ஜாதகத்தை மேஷத்துலேயே சனி இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரி பலன்கள் நடக்கும்?
மேஷத்திலே சனி இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
ம்
மேஷத்திலே ஜனன காலத்தில் சனி வந்து அங்கே மேஷத்தில் நீச்சமாக இருக்குது அப்படின்னா அவங்க பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
இல்லை.
ஆனால் சனி தசையில் சனி புத்தி நடக்குதுன்னா நிச்சயமாக இவங்களுக்கு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய சிக்கல்களையும் இவங்க வாயால் மிகப்பெரிய சிக்கல்களையும் அனுபவித்தே தீர்வார்கள்.
ம்
சும்மா இருங்க, ஏதோ ஒரு விஷயத்த பேச போய் பேரை அசிங்கப்படுத்திட்டு வந்துடுவோம். வாயை வச்சுட்டு கம்முன்னு இருங்கன்றேன். தேவையில்லாத விஷயத்தை பேசாதீர்கள். மற்றவன் பிரச்சனைக்கு நீ பஞ்சாயத்துக்கு போகாது, அவ்வளோதான்.
ம் ம்
அட்வைஸ் சொல்கிறேன், அறிவுரை சொல்கிறேன், ஆலோசனை சொல்கிறேன், இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை.
ம்
உங்கள் வேலை என்ன?
உன்னை நீ காப்பாற்றிக்க, அவன் அவனை அவன் அவன் காப்பாற்றிக்க தான் பிறந்திருக்கான்.
கண்டிப்பாக.
உன்னை நீ காப்பாற்றிக்கன்றதை தான் நான் மேஷ லக்னத்துக்கு தெளிவாக சொல்கிறேன்.
சரி,
வருகின்ற 2.5 வருடம் நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றத விட்டிங்கன்னா தப்பிப்பீங்க.
ஓகே.
அதாவது கீழே விழுவது கன்ஃபார்ம் தான். ஹெல்மெட் போட்டுன்னு வந்தால் கொஞ்சம் சேஃப்னு சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை.
அடி கம்மியாகப்படும். ம்.
அதனால் ஹெல்மெட் போட்டுட்டு விழுறதுக்கு உண்டான வழி தான் நான் சொல்கிறேனே கண்டி.
நிச்சயம்
கீழே விழவே மாட்டீங்கன்னு நம்ம உறுதி சொல்ல முடியாது, உறுதி கொடுக்க முடியாது. ஏன்னா அப்போ சனி பகவானுக்கு கோவம் வரும், நீ யார் அதை தடுத்து நிப்பாட்ட நம்ம மேலே அவர் கோவப்படுவார்.
நிச்சயம்.
அதனால் இருக்கக்கூடிய உண்மையை நம்ம எடுத்து சொல்கிறோம், அதுதான் உண்மை.
கண்டிப்பாக இந்த 2.5 வருடம் வந்து இந்த ஒரு ஆலய தரிசனம்க்கு மட்டும் போங்க, உங்களுக்கான அந்த ஒரு ப்ராப்ளத்துலேருந்து கொஞ்சம் நீங்கள் வந்து ரிலாக்ஸ் ஆகலாம். அப்படின்னா என்ன கோவில் அவங்க பிடிச்சிக்கலாம் மேஷ லக்னக்காரர்?
நிச்சயமாக வந்து நாம் என்ன சொல்கிறோம் மேஷ லக்னக்காரர்களுக்கு அப்படின்னா, இவங்க வாயை வந்து முதல்ல கண்ட்ரோல் பண்ணணும் 2.5 வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லும்பொழுதே, அமைதின்னு வரும்பொழுதே அங்கே தியானம், ஒரு மகான் அப்படி தான் நம்ம எடுத்துப்போம். அப்போ ஒரு சாய்பாபா கோவில், இல்லை ஒரு சித்தர்கள் கோவில், இந்த மாதிரி இடத்துக்கு போய் ஒரு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், மாதத்தில் ஒரு நாள்.
ம்
அதை விட்டு பரிகாரம் பண்ணுறேன், ஹோமம் பண்ணுறேன், கடலில் தலைகீழ குதிக்க போகிறேன், இதெல்லாம் வேணாம். புரியுதுங்களா? அதனால் அமைதியாக எங்கன்னா போய் நீங்கள் கோயிலுக்கே கூட வேணாம், புளியாமரத்தடியில் கூட போய் உட்காருங்க. ஆனால் யார் கூடயும் போகாது, தனியாக போங்கன்றேன்.
ம் ம்.
உன் கூட இருக்கிறவன் தான் பிரச்சனையே.
அமைதியாக. கண்டிப்பாக.
ஏன்னா நீ எதனா சொல்ல, நீ நடக்குங்க, இந்த வீடியோ ரிலீஸ் ஆகட்டும், நம்ம சொல்லியும் சில பேர் மேஷ லக்னக்காரர் கேட்பாம எதனா ஒரு வாயால் பிரச்சனை ஆகி மறுபடியும் நம்ம கமெண்ட்டில் வந்து கதறுவாங்க.
ம்.
நம்ம நடக்க போகிறது தான் முன்னாடி சொல்கிறோம், சரிங்களா?
நிச்சயமாக.
அதனால் கொஞ்சம் மேஷ லக்னக்காரர்கள் அமைதியை நாடுங்கள், நான்வெஜ்ஜை விட்டுருங்க. கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் சில நேரங்களில் சிலதை இழந்தால்தான் சிலது கிடைக்கும் என்பதை தெளிவாக சொல்லிடுறேன்.
அருமை. யதார்த்தமான ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லியிருக்கீங்க. எதுனா இது ஈஸியாக ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயம்தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னக்காரர்கள், அவர்களுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி மூன்றாம் பார்வையாக சனி பகவான் அவங்கள பார்க்க போகிறாங்க. இதே மாதிரி சனி தசையோ சனி புக்தியோ இல்லை ஜனனகால ஜாதகத்தில் அங்கேயே சனி இருக்குது. இதை தாண்டி ரிஷப லக்னக்காரர்களுக்கு அடுத்த 2.5 வருடம் எப்படி இருக்க போகுது?
ரிஷப லக்னக்காரர்களுக்கு மந்தமான நிலையை ஏற்படுத்தும், தூங்கினா எழுந்துக்க முடியாது, சோம்பேறித்தனத்தை அதிகமாக கொடுக்கும்.
ம்
இந்த ரிஷப லக்னக்காரர்கள் யாராக இருந்தாலும் தயவு செய்து சனி பெயர்ச்சிக்கு பிறகு கண்டிப்பாக காசிக்கு போயிட்டு வந்துருங்க. காசியில் போய் காலை வச்சிருங்க, உங்கள் வாழ்க்கை தலையெழுத்து மாறும். இந்த ரிஷப லக்னக்காரர்களுக்கு திருமணம், நீண்ட நாள் திருமண தடை இப்போ விலகி திருமணம் நடக்க போகுது.
ம்
சார் நான் எவ்வளோ இடத்துல ஜாதகம் பார்த்துட்டேன் சார், சொன்ன டைமுக்கு நடக்குது சார். இப்போ சார் இப்போ நடக்க போகுது கல்யாணம், அவ்வளோதான், முகூர்த்தம் குறிக்க வேண்டியது தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
ம்
இல்லை சனி தசை சனி புத்தி நடப்பவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த ரிஷப லக்னத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவங்க வீட்டில் தென்கிழக்குக்கும் தென்மேற்குக்கும் இடையில் இருக்கக்கூடிய தெற்கு மத்தியில் யார் வீட்டிலலாம் பாத்ரூம் இருக்கோ நிச்சயமாக அப்படி இருந்து அவங்க ரிஷப லக்னமாக இருந்தால் இமிடியேட்டாக ஒரு ECG ஒன்று எடுத்துக்கங்க.
ம்
நல்ல ஒரு கார்டியாலஜிஸ்ட் டாக்டர் கிட்டே போயிட்டு ஹார்ட்டை நல்லா செக் பண்ணிக்கோங்க. நல்லா தெளிவாக சொல்லிடுறேன், நல்லா கேட்டுக்கங்க.
ம்.
நம்ம வந்து வாஸ்துவை நியூமராலஜியில் இணைப்போம், நியூமராலஜியை வாஸ்துவில் இணைப்போம், ரெண்டுத்தையும் சேர்த்து ஜோதிடத்தில் இணைப்போம், மூணுத்தையும் சேர்த்து ஆன்மீகத்தில் இணைப்போம்.
கண்டிப்பாக.
புரியுதுங்களா? அதனால் சொல்கிறேன், ரிஷப லக்னமாக ஒருத்தர் பிறந்துட்டீங்க, இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா மந்தத்தை கொடுக்கும், வழக்குகளிலே வெற்றியை கொடுக்கும்.
ம்
யாருன்னா நீண்ட வருஷம் வழக்குன்னா வெற்றியை கொடுத்துரும்.
ம்
அவங்க வீட்டில் தெற்கு மத்தியமத்தில் பாத்ரூம் இருந்தால் ஹார்ட்டில் சின்ன ப்ராப்ளத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது.
ஓகே.
ஆமாம், சீக்கிரம் எழுந்துக்க முடியாது, எல்லாத்துலேயும் ஸ்லோவாக இருப்பாங்க.
ம்
காதல் கட்டாயிடும். ரிஷப லக்னக்காரர்கள் யாராக இருந்தாலும் காதல் கட்டாகும் போது, நல்லா பேசிகிட்டு இருந்தவங்க வார வாரம் பீச்சுக்கு போனவங்க இப்போ அடிச்சுன்னு மாய போகிறாங்க.
ம் என்ன சார் திருமணம் ஆகிடும் நீங்கள், இப்போ காதல் கட்டாயிடும்.
அது நான் சொன்னது திருமணம். காதல் கட்டாயிடும்.
ஓகே.
திருமணம் வேறு, காதல் வேறு.
ம். இப்போ காதலித்தவர்களே திருமணம் பண்ணுவாங்களா?
புரியுது? காதல் கட்டாயிடும், அரேஞ்சர் மேரேஜ் நடக்க போகுது.
அப்படி.
அப்படி அரேஞ்சர் நான் சொன்னேன், நீண்ட நாள் திருமணம்னு சொல்லிட்டேன் முதல்ல.
ஆமாம்.
நீண்ட நாளாக வரன் பார்க்குறவங்களுக்கு திருமணம் அமையும். காதலில் போயிட்டு இருக்கவங்களுக்கு காதல் கட்டாகும்.
ம்
ஏன் சொல்கிறேன் காதல் கட்டாகும்னா, காதல் கட்டானதுக்கப்புறம் தெரியும் ஜோதிடம் எவ்வளோ பெரிய உண்மை, எவ்வளோ பெரிய வெயிட்டேஜான ஒரு சப்ஜெக்ட்னு. ரிஷப லக்னக்காரர்களுக்கு இப்போ இந்த கடந்த வருகின்ற ஒரு வருஷத்தில் காதல் கட்டானதுக்கப்புறம் தெரியும். அப்போனா சார் நெகட்டிவாக சொல்கிறீங்களே சார் நீங்கள் அப்படின்னா, இது நெகட்டிவ் அல்ல. மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் எதை செய்யக்கூடாது என்பதை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். நடக்க வேண்டியது தானாக நடக்கும் என்பதுதான் உண்மை. ரிஷப லக்னக்காரர்கள் நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகணுன்னா இம்மிடியேட்டாக கிளம்பி போயிடுங்க காசிக்கு.
ம். இதில் தொழில் பண்ணுறவங்க, பிஸ்னஸ் பண்ணுவாங்க, ஆஃபீஸில் எங்கேயாவது வேலை பண்ணுறவங்க இருப்பாங்க, இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அடுத்த 2.5 வருஷம்
நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா தொழில் செய்பவர்களுக்கு நல்லாயிருக்கும். சொந்த தொழில் செய்பவர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் அல்ல.
பிஸ்னஸ்? ம்
அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. என்னென்னா ரிஷப லக்னத்தில் ஒருத்தர் பிறந்து அவருக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுதுன்னா, கல்யாணம் ஆனவராக இருந்தால் மூத்த பையனுக்கும் அப்பாவுக்கும் கொஞ்சம் மனஸ்தாபங்கள் ஏற்படும், சொத்து பிரச்சனைகள், வழக்குகள் வந்து சேரும்.
ம்
வழக்குகள் இருந்தால் அது முடிந்துவிடும். தெளிவாக புரிஞ்சுக்கங்க. ஏற்கனவே வழக்கு இருக்குன்னா அது முடிஞ்சிடும்.
ம்.
வழக்கே இல்லைங்க அப்படின்னா வழக்கு புதுசாக உருவாகும்.
வரப்போகுது. ம்.
சரிங்களா? இது ரெண்டு விஷயம். திருமணம் ஆகாத நீண்ட நாள் வரன் பார்க்குறவங்களுக்கு திருமணம் அமையும். புதுசாக காதலித்து 2 வருஷம் 3 வருஷம் காதல் இருக்கிறவங்களுக்கு காதல் கட்டாகும். இவங்களுக்கு ஒரே தீர்வு காசி. நிச்சயமாக ஒரு வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கும் காசியில் கால் வச்ச பிறகு நிச்சயமாக தொடங்கும்.
போயிட்டு வந்ததுக்கப்புறமா மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கு, ஏன்னா அவங்களுக்கான எதிர்பார்ப்பு இருக்கும்.
மீடியா துறையில் நிச்சயமாக வந்து பெரிய லெவல் சக்ஸஸ்ன்னு சொல்ல முடியாது. ஆனால் மீடியா துறையில் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக ஒரு குறுகிய அமௌண்ட்டாச்சு எங்கன்னா போய் இன்வெஸ்ட் பண்ணி சொந்தமாக எதனா செய்கிறேன்னு சொல்லி நிச்சயமாக அவங்க எதிர்பார்த்த வெற்றி அடைய முடியாத தோல்வியை சந்திப்பார்கள்.
ம். ஓகே, அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி இருக்கும்.
சரி, இவங்க காசிக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பண்ணிட்டீங்க.
நிச்சயமாக காசிக்கு போயிட்டு வரலாம். காசிக்கு போயிட்டு வந்த மொத்த பேரும் ஜெயிப்பாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ம்.
ஏன்னா மீடியா துறைனா ஏன் சொல்கிறேன், மீடியான்னு வந்தாலே நம்மளுக்கு ராகு உள்ளே வந்துடுவார்.
ஆமாம்.
ராகு வந்துடுவார். வடமேற்கு உள்ள வரும் வாஸ்துவில். ஜோதிடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ மீடியாவுக்கு நம்ம ராகு சொல்கிறோம், வாஸ்துன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வடமேற்குன்னு சொல்கிறோம். நியூமராலஜி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம 4ஆம் நம்பரு, 3ஆம் நம்பரு, 2ஆம் நம்பர்லாம் நம்ம சொல்லுவோம்.
ம்
இப்போ இது எல்லாத்தையும் வைத்து கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இப்போ வந்து இந்த நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி ஆகிய கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிற சனி பகவான் எங்கே பார்க்குறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா கன்னியை பார்ப்பார்.
ம்
கன்னியை பார்ப்பார். இப்போ மீடியா துறைக்கு அது பெரிய சக்ஸஸை கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா, மீடியா துறையில் ஏற்கனவே இருக்கிறவங்களுடைய லைஃப் வேறு மாதிரி இருக்கும். மீடியா துறையிலேருந்து பிரிஞ்சு தனி செப்பரேட்டாக போய் அவங்க ஒரு புதுசாக எதனா ஒரு விஷயத்தை பண்ணணும், சொந்தமாக பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது பெரிய எதிர்பார்ப்பை தராது.
ம் ம்
அவங்களுடைய ஜாதகத்தில் சனி தசை சனி புத்தி நடந்தால் ஒரு கடனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
கடன்.
அதில் எந்த மாற்றமும் இல்லை. அவங்க ஜாதகத்தில் சனி நல்லா இருந்தாங்கன்னா கொஞ்சம் பேலன்ஸ் ஆகும்.
ம் ம் இதுலேயே வந்து சூரியன், சந்திரன் இந்த மாதிரி கிரக சேர்க்கைகள் இருக்கும்பொழுது சனி ஜனன காலத்தில் அங்கே இருக்குது ரிஷபத்தில் அப்படிங்கும்போது அவங்களுக்கு எந்த மாதிரி பலன் கொடுக்கும்?
இப்படி ஒரு கணக்கு இருக்குது. இப்போது ரிஷபத்தில் சூரியன் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க.
ம்
இப்போ அவர் வந்து என்ன லக்னம்? ரிஷப லக்னம். ரிஷபத்தில் சூரியன் இருக்குன்னு வைங்க. நிச்சயமாக இந்த ஜாதகருடைய அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம் போயிடும். ஜாதகருடைய L4 L5 L6 வந்து டிஸ்க் பல்ஜில் ஒரு பிரச்சனையை கொடுக்கும். சொத்து விவகாரத்தில் வழக்குகள் ஏற்படும்.
ம்
இதெல்லாம் நடக்கும். வண்டி நல்லா இருக்கிற வண்டியை ரோட்டில் ஓரமாக நிறுத்திட்டு பானிபூரி சாப்பிட்லான்னு போவார். பைக்காரத்தை வந்து பின்னாடி டக்குன்னு குத்திடுவான். கேட்க போனால் இவன் அடிக்க வருவான் பைக்காரன்.
ஓகே, கவனம்.
இதெல்லாம் நடக்கும்.
சந்திரன் இருந்ததுன்னா
சந்திரன் இருந்ததுன்னா நிச்சயமாக மன ரீதியான பயம் ஜாஸ்தியாக இருக்கும். பயங்கர கணவன் மனைவிக்குள்ளே பிரிவை ஏற்படுத்தி பிரிவை சேர்க்கும், பிரிவை ஏற்படுத்தி மீண்டும் சேர்க்கும்.
ம்
கண்டிப்பாக உண்ணுகின்ற உணவில் தேவையில்லாத எதனா ஃபுட் பாய்சன் ஆகும்.
Okay, health wise பார்க்கும்போது புதன் இருக்குது அப்படின்னா,
health wise கண்டிப்பாக. இப்போ புதன் இருக்குன்னு வச்சுங்களேன், பொதுவாகவே சனி புதனுக்கு செட் ஆகாது. தேவையில்லாமல் எதனா ஒரு விஷயத்தை ரெஃபர் பண்ணி ஃப்ரெண்டுக்கு அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி இவங்க தான் ஞாபகத்தை போட்டுப்பாங்க. சனி புதன் இருந்தாலே கண்டிப்பாக வாலண்டியராக ஒரு பிரச்சனை நண்பர்களால், பழக்கப்பட்ட நண்பர்களால் வந்துடும்.
ராகுவோ கேதுவோ இருந்ததுன்னா
ராகு கேது இருந்ததுன்னா எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா பிச்சை எடுக்க வச்சிடும். கேது இருந்ததுன்னா இப்போ பிச்சை எடுப்பதே தொழிலாக செய்கிறார். இப்போ சாமியாராக இருக்கார், பூசாரியாக இருக்காருன்னா மிகப்பெரிய யோகத்துக்கு போயிடுவார், மிகப்பெரிய யோகத்துக்கு போயிடுவார்.
ம்
லாஜிஸ்டிக்கில் இருக்காருன்னா ராகுன்னு சொல்லுவோம். சனி ராகு வந்து லாஜிஸ்டிக், இம்போர்ட், எக்ஸ்போர்ட் இதுக்கு எல்லாத்துக்குமே சனி ராகு மிகுந்த எச்சரிக்கை வேண்டும். பொருளாதாரத்தில் நீங்கள் செய்கின்ற ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஒரு ஒரு அடிக்கும் நீங்கள் ரொம்ப பார்த்து எடுத்து வைக்கணும். கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா டோட்டலாக சரிஞ்சிடும். ஒரு செங்கலை சரிச்சா மொத்த சூழியம் கலைஞ்சிரும். அந்த மாதிரி
இப்போ வந்து அதே இடத்துல சுக்கிரன் இருக்குது, செவ்வாய் இருக்குது அப்படின்னா அதற்கான அமைப்பு
செவ்வாய் இருக்குன்னா கண்டிப்பாக கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, சண்டை, அடியில் தடியில் பிரச்சனையை கொடுக்கும்.
பிரச்சனை தான்.
தேவையில்லாத சண்டை, ரோட்டில் போகிற சண்டை அமைப்பு அடைக்க போய் இவர் அடி வாங்கி இவர் போய் ஸ்டேஷன் போகிற அமைப்பு ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்குள்ளே தேவையில்லாத மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை கண்டிப்பாக கொடுத்துரும் செவ்வாய் இருந்தால்.
சுக்கிரன் இருந்தா.
இப்போ சுக்கிரன் இருக்குன்னு வைங்களேன், சுக்கிரன் நிச்சயமாக வந்து சுக்கிரன் சனி சேர்க்கை வந்து நட்பு அது இதுன்னு சில பேர் எப்படி சொன்னாலும் சுக்கிரன் சனி சேர்க்கை நிச்சயமாக உடலில் இருக்கக்கூடிய சுரப்பிகள், கணையங்கள், சுரப்பிகள், கட்டிகள் சார்ந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கும்.
ம் ஓகே,
கண்டிப்பாக இதில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது.
கண்டிப்பாக. ஏன்னா ரிஷபத்துக்கு நம்ம வந்து ஒரு ஒரு ஃபுல் பிக்சராக பார்த்துருக்கோம். காசிக்கு போகிறது மட்டும்தான் அவங்களுக்கான ஒரு ரெமெடியாக இருக்கும்.
காசிக்கு ரிஷப லக்னம், நீங்கள் உங்கள் வெறும் லக்னமாக இருக்குது, கிரகமே இல்லைனாலும் பரவாயில்ல, கிரகம் இருந்தாலும் பரவாயில்ல, சனி தசையில் சனி புத்தி நடந்தாலும் பரவாயில்ல, நடக்கலனாலும் பரவாயில்ல, காசிக்கு போயிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கை மாறும், அவ்வளோதான்.
ம் ஆ அருமையாக சொல்லியிருக்கீங்க சார். மேஷம் அண்ட் ரிஷபம் லக்னக்காரர்கள் வந்து இந்த சனி பெயர்ச்சியில் எந்த அளவுக்கு கவனமாக இருக்கும், அவங்களுக்கு என்னெல்லாம் பாசிட்டிவாக நடக்க போகுது, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்ற அழகாக சொல்லியிருக்கீங்க. நாளைக்கு அடுத்த 2 லக்னக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் என்ன சொல்ல போகுதுன்னு பார்க்கலாம். அருமையான பதிவிற்கு நன்றி.